வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்று வெளியாகுள்ளதா. தீவிரமாகும் பொதுக்குழு ஏற்பாடா? டெல்லியில் ஓபிஎஸ் அதிமுகவின் கடைசி தே நேரத்தில் என்ன நடக்கும்? வாங்க வீடியோவை மூலியமாக காணலாம். அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்றத்தில் தான் தமிழகத்தில் நடைபெறும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளெல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகு அதிமுகவில் ஒற்றை தலைமை விவகாரம் அனலை கிளப்பி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் இடையான ஏற்பட்ட இந்த மோதல் தான் வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்குழு என்ற பெயரையே அதிமுக பொதுக்குழு வரை வெடித்திருக்கிறது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் மாதம் நடந்த இந்த சிறப்பு பொதுக்குழுவில் தான் அதிமுக இரண்டாக பிரிந்து பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான் கட்சியின் பொதுச்செயலாளராக தேர்வு செய்யப்பட்டதும் அதே நேரத்தில் தான். அதாவது இணை ஒருங்கிணைப்பாக உள்ளிட்ட பொறுப்புகளிலிருந்தும் கட்சியின் அடிப்படை உறுப்பினரிருந்தும் நீக்கப்பட்டவர் தான் ஓபிஎஸ் அவர்கள். அது மட்டுமின்றி அதனைத் தொடர்ந்து தர்மயுத்தம் நடத்தி வந்தார் ஓபிஎஸ் அவர்கள். டூ பாயிண்ட் ஜீரோ நடத்திய ஓபிஎஸ்ஸின் தற்போது அதிமுக தொண்டர்கள் உரிமையமைப்பு குழுவை நடத்தி வருகிறார். இந்த சம்பவம் தான் நடந்து கிட்டத்தட்ட மூன்றரை ஆண்டு காலங்கள் கடந்துவிட்ட நிலையில்தான் வரும் டிசம்பர் பத்தாம் தேதி பொதுக்குழுவை கூட்டியிருக்கிறார் எடப்பாடி அவர்கள். அதே நேரத்தில் டிசம்பர் பதினைந்தாம் தேதி ஓபிஎஸ் அவர்கள் ஒரு முக்கியமான முடிவை எடுக்க உள்ளதாக அவர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அதாவது டிசம்பர் பதினைந்துக்குள் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் இணைக்கும் பணியில் நடைபெறாவிட்டால் நாங்கள் டிசம்பர் பதினைந்தாம் தேதி கண்டிப்பாக முக்கியமான முடிவுகள் எல்லாம் எடுக்கப்படும் என்று ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் ஆடிட்டர் குருமூர்த்தியுடன் டெல்லியில் ஓபிஎஸ் அவர்கள் முகாமிட்டிருப்பதால் அதிமுகவின் மாற்றம் ஏற்படும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அதிமுக தொண்டர்கள் உரிமை குழுவைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் கண்டிப்பாக இது தொடர்பாக ஓபிஎஸ்க்கு ஒரு நெருக்கமான நிர்வாகிகளிடம் சிலரிடம் பேசும் பொழுது அதிமுகவிலிருந்து ஓபிஎஸ் நீக்கப்பட்ட பிறகு அவருடன் பயணித்த அதாவது ஜேடிசி பிரபாகரன், புகழேந்தி உள்ளிட்ட பலரும் பிரிந்து சென்று முன்னாள் எம்பியான கே சி பழனிசாமியுடன் அதிமுக ஒருங்கிணைப்பு குழு என்று நடத்தி வருகிறார்கள். ஓபிஎஸ்க்கு மிக பக்கலமாக இருந்த மனோஜ் பாண்டியன் கூட அண்மையில் திமுகவில் ஐக்கியமாகிவிட்டார். அதிமுகவில் இணைப்பு என்பது ஏற்படுத்தாவிட்டால் கண்டிப்பாக வண்டியில் ஏறிய செங்கோட்டையனும் தவெகவில் இறங்கிவிட்டார். இதனால் தான் இக்கட்டான சூழ்நிலை இருக்கும் ஓபிஎஸ் அவர்கள் கண்டிப்பாக இந்த தோ ஒருமைப்பு குழு கண்டிப்பாக கண்டிப்பாக கட்சியாக தனி அணியாக உருவாகும் என்று ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்த நிலையால் இது போன்ற வியூகமெல்லாம் வகுத்து வருகிறதாம். மேலும் அது மட்டுமின்றி முதற்கட்டமாக பாஜகவின் தேசிய அமைப்பு பொதுச்செயலாளர் பி எல் சந்தோஷ், பாஜக தேசிய தலைவர் கே பி நட்டா, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோரை சந்தித்து பேசியிருக்கிறார் ஓபிஎஸ் அவர்கள். இந்நிலையில்தான் ஓபிஎஸ்ஸின் அடுத்த கட்ட நகர்வு என்பது கண்டிப்பாக என்னவாக இருக்கும், தமிழகத்தில் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்துமா என்று மக்களிடம் கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. ஓபிஎஸ்ஸையும் தினகரனையும் மீண்டும் என்டிஏ கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கு கூட டெல்லி மேற்கொள்ளும் நடவடிக்கை குறித்து பேசப்பட்டதாக தெரிகிறதாம். அதேபோல் ரவீந்திரநாத்தின் எதிர்காலம் என்பது குறித்து அவரை பாஜகவில் இணைக்கலாமா என்பது குறித்தும் பேசப்பட்டு இருக்கிறதாம். மேலும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தினது கண்டிப்பாக ஓபிஎஸ் எடுக்கப் போகும் ஒரு முடிவுதான் அடுத்த கட்ட நகர்வு என்பது அரசியல் மாற்றத்திலே ஒரு புதிய மாற்றத்தை கண்டிப்பாக உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.